வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மனதில் தீய எண்ணம் இல்லாமல் சிரத்தையுடன் கேட்பவர்க்கு அறம், பொருள், இன்பம் ஆகிய எல்லாவற்றையும் அளிக்கவல்ல ராமாயணம் என்ற இந்த இதிகாசத்தை இப்பொழுது நாங்கள் இசைக்கத் தொடங்குகிறோம் என்ற அறிமுகத்துடன் லவ குச சகோதரர்கள் வால்மீகி முனிவர் உபதேசித்த ராமாயண காவியத்தை ராம சபையில் பாடத் தொடங்கினார்கள். உணவுப் பொருட்களுக்கு சற்றும் குறைவின்றி எல்லா வளங்களும் பெற்று செல்வம் கொழித்து விளங்குகிற கோசல நாடு சரயு நதிக்கரையில் அமைந்திருக்கிறது. இந்த நாட்டில்தான் மனிதர்களுக்கு அதிபதியாகிய மனு அயோத்தி என்ற நகரத்தை நிர்மாணித்தார். தினமும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு தூய்மையாகவும் குளுமையாகவும் வைக்கப்பட்டிருக்கும் நீண்ட அழகிய நெடுஞ்சாலைகள், சிற்பிகளின் கைவண்ணத்தை காட்டும் வளைவுகள், ஒழுங்காக நிறுவப்பட்ட சந்தைகள், மாந்தோப்புகள், பற்பல வகையான தோட்டங்கள், எளிதில் கடந்துவிட முடியாத அகலமும் ஆழமும் நிறைந்த அகழி, பல தேசங்களிலிருந்து வியாபார நிமித்தம் வரும் வணிகர்கள், கப்பம் கட்டுவதற்காக வந்து கொண்டிருக்கும் பல தேச மன்னர்கள், அழகான ஏழு மாடிக் கட்டிடங்கள், முறையாக வரிசைப்படுத்தப்பட்ட வீடுகளைக் கொண்ட அழகான தெருக்கள், தனித்து நிற்கிற அல்லது புறங்காட்டி ஓடுகிற எதிரிகளை தாக்கும் பழக்கமில்லாத மாபெரும் வீரர்கள். இந்த அயோத்தி நகரத்தை மாமன்னன் தசரதர் ஆண்டு வந்தார். அவர் வேதங்களை நன்கு அறிந்தவர், தொலைநோக்கு கொண்டவர், மகாரதர் என்று போற்றப்பட்ட வீரர், பெரும் யாகங்களை நடத்தியவர், மகரிஷி என்று மற்றவர்கள் கருதுகிற அளவுக்கு தூய்மை வாய்ந்த ராஜ ரிஷி, செல்வத்தில் இந்திரனுக்கும் குபேரனுக்கும் நிகரானவர். நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலும் வாழ்ந்த மக்கள் அவரை வாழ்த்தினார்கள். இப்படிப்பட்ட தசரதர் அமராவதியை இந்திரன் காப்பது போல் அயோத்தி நகரை காத்து வந்தார். அந்த நகரில் வாழ்ந்த மக்கள் பேராசையின்றி, உண்மையிலிருந்து தவறாமல், ஒரு குறையும் இன்றி, நற்குணங்கள் நிரம்பியவர்களாக தெய்வ நம்பிக்கை கொண்டு மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். உணவுப் பொருட்களை தேவையையும் மிஞ்சி சேமித்து வைக்க முடியாதவர்கள், தங்க நகைகள் இல்லாதவர்கள், அழகான ஆடை ஆபரணங்கள் இல்லாதவர்கள், மாடுகளும் குதிரைகளும் மற்ற செல்வங்களும் இல்லாதவர்கள் அந்த நகரத்தில் யாருமே கிடையாது. பொறாமை போன்ற அற்ப குணங்களோ, திருட்டு போன்ற குற்றங்களை செய்பவர்களோ, நெறிகெட்ட வாழ்க்கையை நடத்துபவர்களோ, தெய்வ நம்பிக்கை அற்றவர்களோ அந்த நகரத்தில் எவரும் இல்லை. நான்கு வர்ணங்களை சார்ந்தவர்களும் இறை நம்பிக்கையுடன் விருந்தோம்பலை ஒரு வாழ்வு நெறியாகவே கொண்டிருந்தார்கள். அம்மக்கள் எல்லோருமே பெருந்தன்மை நிறைந்தவர்களாகவும் ராஜ விசுவாசம் மிக்கவர்களாகவும் ஒரு குறையுமின்றி வாழ்ந்தார்கள். மன்னர் தசரதரின் படையை சார்ந்த வீரர்கள் அந்நகரில் குழுமியிருந்தார்கள். அஸ்திர வித்தையில் நிபுணர்களான அவர்கள் பெரும் துணிவுள்ளவர்களாகவும் துரோக சிந்தனை சிறிதும் இல்லாதவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களால் காக்கப்பட்ட அயோத்தி நகரம் சிங்கங்கள் நிறைந்த மலைக்குகையைப் போல் எதிரிகள் நெருங்க முடியாத வகையில் அமைந்திருந்தது.
தசரதரின் படையில் இந்திரனுடைய குதிரைக்கு நிகரான சிறந்த குதிரைகளும், விந்தயம், ஹிமாச்சலம் ஆகிய மலைப் பிரதேசங்களில் பிறந்து பெரும் பலம் கொண்ட யானைகளும் மிகுந்திருந்தன. இப்படி காக்கப்பட்டதால் யுத்தத்தின் மூலம் ஆக்கிரமிக்க முடியாதது அயோத்தியை என்ற காரணப் பெயரை அந்நகரம் பெற்றது. எதிரிகளுக்கு யமன் போலவும் மக்களுக்கு தந்தை போலவும் இருந்து தசரத மன்னர் செல்வத்தில் கொழித்த அந்த நகரை காப்பாற்றி வந்தார். அவருக்கு நல்ல ஆலோசனை கூறுவதில் நிபுணர்களான எட்டு மந்திரிகள் இருந்தார்கள். அந்த மந்திரிகள் ராஜநீதி சாஸ்திரத்தை முழுமையாக அறிந்தவர்கள். அதர்மத்தை விலக்கியவர்கள். நூல்களால் விளக்கப்பட்ட விஷயங்களை மனதாலும் செய்கைகளாலும் விளக்கியவர்கள். மனம், சொல், செயல் ஆகிய மூன்றிலும் தூய்மை படைத்தவர்கள். ராஜ விசுவாசிகள். கருணையிலும் பொறுமையிலும் நிகரற்றவர்கள். மனோதைரியம் மிக்கவர்கள். தவறு செய்தவர் தன் மகனே ஆனாலும் அவரை தண்டிக்கும் நியாயவான்கள். ராஜ்யத்தில் செல்வத்தை வளர்ப்பதில் ஊக்கமுள்ளவர்கள். எதிரிகளை தடுத்து வெல்லும் வழிமுறைகளை முற்றிலும் அறிந்தவர்கள். நீதி தவறாதவர்கள். நடத்தையில் குற்றம் இல்லாதவர்கள். எதிரியேயாயினும் குற்றமற்றவருக்கு தொல்லை தராதவர்கள். நடக்கப் போவதை முன்கூட்டியே காரண காரியங்களை வைத்து யூகித்து சொல்லும் திறன் படைத்தவர்கள். அரச ரகசியங்களை வெளியே பேசாதவர்கள். இப்படிப்பட்ட மந்திரிகளின் ஆலோசனையுடன் நாட்டை ஆண்டு வந்த தசரதர் ராஜ நீதி தவறாமல் குடிமக்களை காப்பாற்றினார். சத்தியம் தவறாதவர் என்றும், கொடுப்பதில் தாராளம் மிக்கவர் என்றும், எதிரிகளை அடக்குவதில் தன்னிகரில்லாத வீரம் படைத்தவர் என்றும் பல தேசத்தவரும் பாராட்டிய தசரத மன்னருக்கு நிகரான ஒரு மன்னனோ அல்லது அவருக்கு இணையான ஒரு அரசனோ கூட அக்காலத்தில் ஒருவரும் இல்லை. தசரத மன்னர், அவருடைய மந்திரிகள் ஆகியோருடைய குணங்களையும் அயோத்தி நகரின் மேன்மையையும் மக்களின் இயல்பையும் இராமாயணம் வர்ணிக்கிற இந்த பகுதியை படித்தால் ஒரு ராஜ்யம் எப்படி இருக்க வேண்டும் என்பது புரியவரும். நீதி தவறாத மன்னன், நன்னடத்தை மாறாத மந்திரிகள், தெய்வ பக்தி நிறைந்த மக்கள் என்ற இலக்கணம் நல்ல ராஜ்யத்துக்கு வகுக்கப்பட்டிருந்தது என்பதை இந்த வர்ணனையிலிருந்து புரிந்து கொள்ளலாம். வால்மீகி அயோத்தியை மேலே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு வர்ணித்திருக்கிறார். கோசல நாட்டை பற்றி பெரிதாக விவரம் தரவில்லை. ஆனால் கம்பரோ ஆற்றுப் படலம், நாட்டுப் படலம், நகரப் படலம் என்று வரிசைப்படுத்தி அந்த பூமியையும் நாட்டையும் நகரத்தையும் பற்றிய வர்ணனைகளை விரிவாகத் தருகிறார். துளசிதாசரின் இராமாயணம் நாட்டு நகர வர்ணனைகளை தொடவே இல்லை. பெரும் சிறப்புகளைப் பொருந்திய தசரத மன்னருக்கு மக்கட்பேறு இல்லாதது பெரும் குறையாக இருந்தது. அஸ்வமேத யாகம் செய்தால் இந்த குறை நீங்கலாம் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றவே அது பற்றி தனது மந்திரிகளிடம் கலந்து ஆலோசித்தார். அவர்கள் அதை ஏற்க சுமந்தரிடம் கூறி வசிஷ்டர் முதலான ஆச்சாரியர்களை அழைத்து வருமாறு கூறினார். வேதங்களை முழுமையாக கற்றறிந்த வாமதேவர், காசியபர், ஜாபாலி ஆகியோரையும் குலகுருவாகிய வசிஷ்ட மகரிஷியையும் மற்றும் பல பண்டிதர்களையும் சுமந்தர் அழைத்து வந்தார். மரியாதைக்குரியவர்களே, என்னுடைய குலம் நசித்துப் போகாமல் இருக்க மக்கட்பேறை வேண்டி அஸ்வமேத யாகம் செய்யலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஆலோசனையும் ஆசிகளையும் கோருவதற்காகவே உங்களை அழைத்தேன் என்று அவர்களிடம் தசரதர் பணிவுடன் கூறினார். அவர்கள் மன்னனின் எண்ணத்தை வரவேற்றார்கள். வசிஷ்டரின் மேற்பார்வையில் அஸ்வமேத யாகத்துக்கான ஏற்பாடுகள் நடக்கும் என்று தசரதர் கூற, மந்திரிகள் அந்த உத்தரவை நிறைவேற்றுவதில் முனைய, ரிஷிகளும் பண்டிதர்களும் ஆசிர்வதிக்க மன திருப்தி அடைந்த தசரத மன்னர் தன்னுடைய மனைவிகளான கோசலை, சுமித்ரை, கைகேயி ஆகியோரிடம் செய்தியை கூறி அவர்களையும் விரதம் மேற்கொள்ள சொன்னார். மக்கட்பேறை வேண்டி யாகம் நடத்தப் போகிறது என்ற செய்தி அறிந்து அந்த மூவரும் பெரும் மகிழ்ச்சி எய்தினார்கள். இப்படி அஸ்வமேத யாகம் நடத்த முடிவெடுத்த நிலையில் தசரதருக்கு தேரோட்டியும் மந்திரியுமாகிய சுமந்திரர் அவரிடம், பல பண்டிதர்கள் முன்னிலையில் முன்பு ஒருமுறை சிறப்புமிக்க துறவியாகிய சனத்குமாரர் ஒரு விவரத்தை எடுத்துரைத்தார். அதை இப்போது உங்களுக்கு கூறுவது முறையாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லி மேலும் தொடர்ந்தார். சனத்குமாரர் கூறியது இதுதான். காசியபருக்கு விபாண்டகர் என்ற புகழ் வாய்ந்த மகன் உண்டு. அவருக்கு ரிஷ்யருங்கர் என்ற மகன் பிறப்பார். வானத்திலே வாழ்ந்து வெளியுலகம் அறியாத முனிகுமாரராக அவர் திகழ்வார். அந்த காலகட்டத்தில் ரோமபாதம் என்ற அரசனால் ஆளப்படுகிற அங்க தேசத்தில் பெரும் வறட்சி ஏற்படும். அந்த கடும் வறட்சியை நீக்கி மழை பெய்யுமாறு செய்வதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்ற விவரத்தை ரோமபாத மன்னன் பண்டிதர்களிடம் கேட்பார். அவர்கள் விபாண்டகருடைய மகன் ரிஷ்யருங்கரை அங்க தேசத்துக்கு வரவழைத்தால் அவர் காலடி அந்த பூமியில் பட மழை பொழிந்து வறட்சி நீங்கும் என்று கூறுவார்கள். அரசருடைய பெண்ணையே ரிஷ்யருங்கருக்கு மணம் செய்விக்குமாறு அவர்கள் ஆலோசனை சொல்வார்கள். இதன் பின்னர் விபாண்டகரின் கோபத்திற்கு பயந்து ரிஷ்யருங்கரை நெருங்க அனைவரும் அஞ்சுகிற நிலையில் பெண்களை வனத்துக்கு அனுப்பி தந்திரமாக ரிஷ்யருங்கரை வரவழைத்து ரோமபாதன் அவரை உபசரிக்க அங்க தேசத்தில் பெருமழை பொழியும். ரோமபாதனின் மகள் சாந்தையை ரிஷ்யருங்கர் மணப்பார். சுமந்தர் மேலும் தொடர்ந்தார். இவ்வாறு கூறிய சனத்குமாரர் இறுதியில் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். மக்கட்பேறு இல்லாமல் தசரத மன்னர் கவலையுறும் காலத்தில் அவருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட வழி செய்யப் போவது இந்த ரிஷ்யருங்கர்தான் என்று அவர் சொன்னார். இதை கேள்வியுற்ற தசரத மன்னர் ரிஷ்யருங்கரை ரோமபாத மன்னன் தன் தேசத்துக்கு அழைத்து வந்த நிகழ்ச்சி பிறகு எப்படி நடந்தது என்று கேட்க சுமந்திரர் அதையும் விவரித்தார். அழகுள்ள பெண்களை காட்டுக்கு அம்மன்னன் அனுப்ப அவர்களை சந்தித்த ரிஷ்யருங்கர் அதுவரை பெண்களையே பார்த்திராதவர் என்பதால் பெரும் வியப்பெய்தி அவர்களுடைய பணிவிடையை ஏற்று அவர்களுடைய அழைப்புக்கு இணங்கி அங்க தேசத்துக்கு சென்றார். மழை பொழிந்தது. மனிதர்களும் விலங்குகளும் வாழ்வு பெற்றன. தந்திரமாக அழைத்து வந்ததாக அவருடைய மன்னிப்பைக் கோரிய மன்னன் தன் மகளையும் ஏற்குமாறு கூறினார். மன்னனின் விருப்பத்தை அங்கீகரித்து அவர் மகள் சாந்தையை மணம் புரிந்த ரிஷ்யருங்கர் அங்க தேசத்தில் தங்கினார். இப்படி கூறிய சுமந்திரர், அங்க தேசத்தில் தங்கியிருக்கும் ரிஷ்யருங்கரை தசரத மன்னர் வேண்டிக் கொள்ள அவருக்கு மக்கட்பேறு தரக்கூடிய யாகத்தை ரிஷ்யருங்கரே செய்து வைப்பார் என்று சனத்குமாரர் சொன்னார் என்று சொல்லி முடித்தார். இதைக் கேட்ட தசரத மன்னர் மந்திரிகளையும் மற்றவர்களையும் அழைத்துக் கொண்டு அங்க தேசம் சென்று ரோமபாதனுடைய அரண்மனையை அடைந்தார். ரிஷ்யருங்கரையும் அவருடைய மனைவியையும் முக்கியமான காரியத்தை நிறைவேற்றி வைப்பதற்காக தன்னுடன் அனுப்புமாறு தசரதர் கேட்டுக் கொள்ள, ரோமபாதனும் அதற்கு இணங்கி ரிஷ்யருங்கரிடம் வேண்டிக் கொள்ள அவரும் சம்மதித்து தசரதருடன் புறப்பட்டார். அஸ்வமேத யாகம் செய்வதற்கான யாகசாலை நிர்மாணிக்கப்பட்டது. வசிஷ்டர் கூறியதன் பேரில் ஜனகர், காசிராஜன், கேகயராஜன், ரோமபாதன் போன்ற அரசர்களை சுமந்திரரே நேரில் சென்று அழைத்தார். பல மன்னர்களும் பண்டிதர்களும் கூடியிருக்க வசிஷ்டர், எதைக் கொடுக்கும் போதும் மலர்ந்த முகத்துடன் தாராள மனதுடன் கொடுக்க வேண்டும். தானம் கொடுக்கும் போது அக்கறையின்மையோ அலட்சியமோ காட்டப்பட்டால் அது மன்னனுக்கே கேடு விளைவிக்கும். ஆகையால் கொடுப்பதை மரியாதையுடன் கொடுங்கள் என்று உத்தரவிட அவருடைய அனுமதியையும் ரிஷ்யருங்கருடைய அனுமதியையும் பெற்று தசரதர் யாகசாலைக்கு சென்றார். அஸ்வமேத யாகத்தின் சிறப்பு அம்சமான பூமியை வலம் வருவதற்காக அனுப்பப்பட்ட குதிரை எவராலும் தடுக்கப்படாமல் திரும்பி வந்தது. மந்திரங்கள் ஓதப்பட்டன. வேத கோஷம் நடந்தது. கூட்டம் கூட்டமாக வந்த மக்கள் மனம் திருப்தியுற விசேஷமான உணவுப் பொருட்களை உட்கொண்டார்கள். சாஸ்திர விதிமுறைகளின்படியும் தூய்மைக்கு எந்த குறைவும் இல்லாமலும் வந்தவர்கள் அனைவரும் திருப்தியுறும் வகையிலும் பெரியோர்கள் வாழ்த்த மக்கள் மகிழ அஸ்வமேத யாகம் நடந்து முடிந்தது. பாவங்களை பொசுக்கக் கூடியதும் நல்லுலகத்தை தரக்கூடியதும் செய்து முடிப்பதற்கு கடினமான அஸ்வமேத யாகத்தை குறைவின்றி நடத்தி முடித்த திருப்தியுடன் தசரத மன்னர் ரிஷ்யருங்கரை அணுகி ஒரு விண்ணப்பம் செய்தார். மேன்மை பொருந்திய விரதங்களையுடைய முனிவரே, என் குலம் நசித்துப் போகாமல் இருக்க, மக்கட்பேறை வேண்டுகிற என் விருப்பம் நிறைவேற மேலும் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அதற்கான வழியை நீங்கள் எனக்கு காட்ட வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டார். ரிஷ்யருங்கர், உன் குலம் புகழ் பெற்று விளங்கும் வகையில் உனக்கு நான்கு மகன்கள் பிறப்பார்கள் என்று தசரதரை ஆசிர்வதித்தார். இதைக் கேட்டு மகிழ்ச்சி எய்திய தசரதர் இந்த வரத்தை அடைவதற்கு தான் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சிறிது ஆலோசனைக்கு பிறகு மாறாத தூய்மையும் நுட்ப மதியும் கொண்ட ரிஷ்யருங்கர் தசரதரிடம், உனக்கு நான்கு மகன்கள் பிறப்பதற்காக நான் ஒரு யாகம் செய்கிறேன். அதர்வ வேதத்தில் கூறப்பட்டிருக்கும் அந்த யாகம் நிச்சயமாக பலன் தரக் கூடியது என்று கூறினார். இதைத் தொடர்ந்து புத்திர காமேஷ்டி என்ற அந்த யாகம் ரிஷ்யருங்கரால் தொடங்கப்பட்டது. அக்னியில் ரிஷ்யருங்கர் நெய்யை சமர்ப்பித்தார். யாகம் தொடர்ந்து நடந்தது. அந்த நேரத்தில் தேவர்கள் பிரம்மதேவன் முன் ஒரு வேண்டுகோளை வைத்தார்கள்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.